மாஷா அல்லாஹ், லா குவத்த இல்லா பில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய இறை நேசர்களை நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களே, உங்களையெல்லாம் இந்த உன்னதமான மஜ்லிஸிற்கு அகமகிழ்வோடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. உலகத்திலே யாரும் தாயுடைய வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுது எந்த அறிவையும் பெற்று வருவதில்லை, அல்லாஹ்வுடைய சொந்த அடியார்களை தவிர. மற்றவர்கள் எல்லாம் ஒன்றும் அறியாதவர்களாகத்தான் இந்த உலகிலே பிறக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய சொந்த அடியார்களாகிய நபிமார்களும் இறைநேசர்களும் அவர்கள் ஏற்கனவே ஆலமில் அர்வாஹிலேயே அல்லாஹ்வினால் ஞானம் கொடுக்கப்பட்டவர்களாக, அல்லாஹ்வினால் பயிற்றுவிக்கப்பட்டவர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அன்னலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அறிவிப்பை குறித்து சூரத்துல் ஆல இம்ரானிலே சொல்லும் பொழுது, நாம் நபிமார்களுடைய ஆன்மாக்களை எல்லாம் ஒன்று கூட்டினோம். அந்த ஒன்று கூட்டிய சமயத்திலே நாம் அவர்களிடத்திலே ஒரு வாக்குறுதியை வாங்கினோம். நீங்கள் உலகத்திலே நபியாக தூதராக பணியாற்றும் பொழுது என்னுடைய ரசூல் உங்களிடத்திலே வந்துவிட்டால் நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் அவருக்கு கட்டுப்பட வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா ஆலமில் அர்வாஹில வாக்குறுதி வாங்கியதாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி தருகிறான். ஆகவே நம்மை போன்றவர்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய சொந்த அடியார்களான நபிமார்களும் இறைநேசர்களும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி அவர்கள் நூர் முஹம்மதிலிருந்து என்று வெளியானார்களோ அன்றே அவர்கள் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். அந்த நேரத்திலேயே அவர்கள் அல்லாஹ்வினால் ஞானம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி நாம் இந்த உலகத்திலே ஒன்றும் அறியாதவர்களாக வந்தோம். இந்த உலகத்திலே நமக்கு அல்லாஹ் தந்த நசீபின் காரணமாக இப்படிப்பட்ட நியாமத்துகளை எல்லாம் பெற்றுக்கொண்டோம். இது நம்முடைய அறிவோ ஆற்றலோ அல்ல, மாறாக அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி அல்லாஹ் நம்மை இந்த நாளையில் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட, அவனால் கபூல் செய்யப்பட்ட மஜ்லிஸிலே நம்மை ஒன்று கூட்டினான். இதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நாளை மஹ்ஷரிலும் அன்னலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் சந்ததிமார்களுக்கும் ரப்பில் ஆலமீன் நசீபாக்குவானாக. உலகத்திலே அநேகமானவர்கள் சொல்வார்கள் தொழுகைதான் உயர்ந்தது என்று சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், இல்லை, திக்ரு தான் உலகத்திலே உயர்ந்தது.
தொழுகை உயர்ந்ததா, திக்ர் உயர்ந்ததா என்றால் ஒரு கூட்டத்தார் சொல்லுவார்கள், இல்லை இல்லை தொழுகைதான் உயர்ந்தது என்று சொல்லுவார்கள். இல்லை, அல்லாஹ் சொல்லுகிறான் திக்ர் தான் உயர்ந்தது. வல திக்ருல்லாஹி அக்பர் வல ஸலாத்து அக்பர் என்று அல்லாஹ் சொல்லவே இல்லை. தொழுகைதான் உயர்ந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லல. மாறா வல திக்ருல்லாஹி அக்பர், என்னை திக்ர் செய்வதற்கிறதே அதுதான் உயர்ந்தது என்று சொன்னார். வல திக்ருல்லாஹி அக்பர். தொழுகை மானக்கேடான காரியங்களை விட்டு உங்களை பாதுகாக்கும். ஆனால் திக்ர் உங்கள் மனதை அமைதி பெறச் செய்யும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யும் பொழுது உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறுகிறது. நம்மில் அநேகமானவர்கள் மன சஞ்சலம், மன சங்கடம், கவலை என்று சொல்கிறார்கள். ஒரே பரேஷானியா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ஆசான் ஆவறதுக்கு, சலாமத் ஆவறதுக்கு என்ன வழி? திக்ர் செய்வது. அது திக்ர் செய்யும் பொழுது உள்ளங்கள் எல்லாம் அமைதி வருகிறது. தொழுகை எல்லா அமலுக்குள்ளாகவும் இருக்கிறதா என்றால் இல்லை. தொழுகை வரையறுக்கப்பட்ட ஒரு அமல். ஆனால் திக்ர் எல்லா அமல்களிலும் இருக்கிறது. திக்ர் எல்லா அமலிலும் இருக்கிறது. திக்ர் இல்லாத ஒரு அமலை, இந்த அமலுக்கு திக்ரே இல்லைங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க. டக்குன்னு என்ன சொல்லுவாங்க? நோம்புக்கு திக்ரு இல்லம்பாங்க. யாரு சொன்னா நோம்புக்கு திக்ரு இல்லைன்னு? நவைத்து சௌமகதீன் சொல்றீங்களே, அது திக்ரு. இந்த திக்ரு இல்லாம அந்த நோம்புக்குள்ள போக முடியாது. நீங்க திக்கரை கொண்டுதான் அந்த நோம்புக்குள்ளே போகணும். அப்புறம் அந்த நோம்புக்குள்ள இருந்து வெளியே வரணும்னா அல்லாஹும்ம லக்க சும்து சொல்லிதான், இந்த திக்ரை சொல்லிதான் நீங்க நோம்புல இருந்து வெளியே வர முடியும். அப்ப அந்த நோம்புகிற அமலுக்கு திக்ர் இருக்குதானா? திக்ர் இருக்குது. நீங்க நோம்பு வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா? குர்ஆன் ஷரீஃப் ஓதும். குர்ஆன் ஓதுறது என்னது? திக்ர். எல்லா அமலும் நீங்கள் ஒது செய்ய போனாலும் நான் ஒலு செய்யறேன்னு திக்ரு செய்யணும். ஒலு செய்து முடிச்சுட்டா ஒலு செய்ததற்கான துவா ஓதணும், திக்ரு ஓதணும், திக்ரு செய்யணும். பாங்கு சப்தம் கேட்டா திக்ரு சொல்லணும். பாங்கை நிறைவுபடுத்தினா பாங்குக்கான துவா திக்ரு. தொழுகை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. இந்த தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து தொழுகையினுடைய நிறைவு பகுதி வரை திக்ரு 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 தான். ஏங்க திக்ரு மஜ்லிஸுக்கு போகணும், தொழுதா போதுமே அப்படின்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு மக்களை வழி கெடுக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய பரிசுத்தமான இறை அடியார்கள் மக்களை இறை திக்ரின் பக்கம் கொண்டு வந்தாங்க. நீங்க வாங்க, எடுத்த உடனே நீங்க போய் தொழுகையை பூர்த்தியாக்கி விட முடியாது. தொழுகைக்கான சுலூக்கு இருக்கிறது. அதை நீங்கள் முறையாக அறிந்து கொண்டு அந்த தொழுகையை நீங்கள் முறையாக நிறைவேற்றினால் அந்த தொழுகை அல்லாஹ்வால் கபூல் செய்யப்படும். இல்லைன்னா என்ன ஆகும்? வைலுல்லில் முஸல்லீன், அந்த தொழுகையாளிக்கு நாசம் உண்டாகட்டும். யார் சொல்றா? அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்றா.
அப்ப நீங்க முறையாக அல்லாஹ்வினால் எப்படி பயிற்றுவிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த உம்மத்திற்கு தொழுகையை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று பயிற்றுவிக்கப்பட்டதோ அந்த முறையை முறையாக கற்றுக்கொண்டு நீங்கள் தொழுகையை பேணுதலாக, பெருமை அல்லாமல் பகட்டல்லாமல் நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் உள்ளத்தில் இருத்தி நீங்கள் தொழுதால் அந்த தொழுகைக்கு துவா உண்டு. அப்படி அல்ல, நான் 5 நேரம் தொழுகிறேன், நான் 5 நேரம் தொழுகிறேன், நான் தொழுவ போறேன், நீங்க தொழுவாங்க, நீங்க தொழுவாங்க, நீங்க தொழுவாங்கன்னா உங்களுக்கு பத்துவா தான் உண்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன், நான் சொல்ல. அப்ப அடிப்படையான எல்லா அமல்களையும் இஸ்லாத்தினுடைய அனைத்து காரியங்களிலும் நிறைந்திருப்பது திக்ரு தான். அதனாலதான் அல்லாஹ் சொன்னா வல திக்ருல்லாஹி அக்பர். நாம குர்பானி கொடுக்கணும்னா கூட சரி, அங்க திக்ரு செய்யணும். இந்த குர்பானி உனக்கானது யா அல்லாஹ், திக்ரு செய்யணும். நியத்து, இந்த நியத்து திக்ர். அப்புறம் அதோட முடியுமா பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அங்க சொல்லணும், திக்ர் சொல்லணும். எல்லாமே திக்ர். நீங்கள் துஆ செய்வதும் திக்ர். இந்த திக்ர் செய்யறதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை படைச்சு வச்சிருக்கான். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜபூர் வேதத்தை ஓதி கொண்டிருந்தாங்க மரப்பலகையில. அப்பொழுது ஒரு புழுவானது ஊர்ந்து போனது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த புழுவை பார்த்து உள்ளத்திலே ஏளனமாக நினைத்தார்கள், இதெல்லாம் எதற்கு இந்த படைப்பு என்று நினைத்தார்கள். உடனே அந்த புழு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல பேசியது, யா தாவூத் நபியே, என்னை நீங்கள் லேசாக கருதி விட்டீர்களா என்றவுடன் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் திடுக்கிட்டு போனாங்க. இந்த புழுவை மனசுல நினைச்சோம், இந்த புழு நம்மள்ட்ட பேசுது, தாவூத் நபியினுடைய உள்ளத்தை அறிந்த புழு பேசுது. அவுலியாக்களுக்கு அறிய முடியாத நம்முடைய உள்ளத்தை. கீழக்கரை ஹல்வத் நாயம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே யார் முன்னால் போய் உட்கார்ந்தாலும் அவர் எதற்காக வந்தார்னு சொல்லிடுவாங்க. முன்னால் அமரும் சீஷர்களின் போக்கை அறிந்து அன்னோர்க்கிணங்கும் அறிவருளும் ஹல்வத் நாதா. அல்லாஹ்வுடைய சொந்த அடியார்களுக்கு சுயமா ஞானம் இல்லைன்னு சொல்லக்கூடிய கூட்டங்களும் உண்டு. அல்லாஹு அக்பர், நஊது பில்லாஹ். இப்படிப்பட்ட கூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கும். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மனதிலே நினைத்தார்கள், ஜவாப் கொடுக்கிறது அந்த புழு சொன்னது, நபியே என்னை நீங்கள் லேசாக கருதி விட்டீர்களா? நான் ஒரு நாளைக்கு 1000 முறை அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறேன்னு சொல்லி. அந்த புழு ஒரு நாளைக்கு 1000 முறை தஸ்பீஹ் செய்து. புழு மட்டுமா தஸ்பீஹ் செய்து, புற்களும் பூண்டுகளும் எல்லா மரமும் செடியும் கொடியும் மலையும் கடலும் எல்லாம் அல்லாஹ்வை துதித்து கொண்டே இருக்கிறது. எப்படி துதிக்குது? நல்லா பாருங்க, எல்லாத்திற்கும் ஒரு சப்தம் இருக்கிறது. இந்த தஃபு இந்த ராத்திபில திக்ர் செய்தார்.
இந்த தஃப்பு இருக்குதே, இது உயிரற்ற பொருள் தான். ஆனா இதற்கு அல்லாஹ்விடத்திலே மதிப்பு உண்டு, இதற்கு ஒரு பெயரும் உண்டு. இது இந்த திக்ரு இந்த மஜ்லிஸில நம்மோடு சேர்ந்து இதுவும் திக்ரு செய்யுது. அது எப்படிங்க ஒரு உயிரற்ற பொருள் எப்படி திக்ரு செய்யும்? நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுதும் ஒரு பேரித்த மரத்தினால் செய்யப்பட்ட மெம்பரில் இருந்து தான் அவங்க குத்துபா ஓதுவாங்க, குத்துபா பிரசங்கம் அதை செய்வாங்க. அப்புறமா பிற்காலத்துல அவங்களுக்காக வேண்டி ஒரு பிரத்யேகமா சிறப்பான மரத்துல மெம்பர் செய்யப்பட்டுருச்சு. இந்த பழைய மெம்பர் ஓரம் கட்டிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிசாக வந்த அந்த புதிய மிம்பரில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஜும்மாவுடைய குத்பாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சபையிலே ஒரு அழுகுரல் கேட்கிறது. எல்லாருக்கும் கேட்குது அழுவுற சத்தம். யார் அழுவுறது, யார் அழுவுறதுன்னு பாக்குறான், சுத்தி சுத்தி பாக்குறான். நம்ம தொழுவும் போது யாருக்கா போன் அடிச்சா என்ன செய்வான், யாருக்கு போன் வந்துச்சு பாப்போமா இல்லையா? அது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில அழுகுரல், சுத்தி முத்தி பாக்குறாங்க, யாரும் எந்த சஹாபியும் அழுவல. ஸல்லல்லாஹு அலைஹி திரும்பவும் குத்துபாவை தொடங்குறாங்க. திரும்பவும் அந்த அழுகுரல் கேக்குது, திரும்ப அழுகுரல் கேக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி திரும்ப கவனிக்கிறாங்க, யாரும் அழுவல. திரும்ப தொடர்றாங்க, திரும்ப அழுவ சத்து கேக்குது. இந்த அழுகை குரலுக்கான ஆள் யாருன்னா இந்த பழைய பேரிச்ச மரத்துல செய்யப்பட்ட மெம்பர் தான் அழுவுது. எது எது அழுவுது? பேரிச்ச மரத்துல செய்யப்பட்ட மெம்பர் படி அழுகிறது. மிம்பர் படி கூட உம் நினைவில் அழுதே, எந்த உள்ளம் கல்லா இன்னோ கண்ணீர் வரவில்லையே, மக்கம் கண்ட நபியே உம்மை மனம் காண ஏங்குதே, உயிர் போகும் முன்னே நபியை நான் காண வேண்டுமே. மெம்பர் படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மீது நின்னு அவங்க குத்துபா செய்யலையே அப்படின்ட்டு அந்த மெம்பர் படி அழுது. அந்த மெம்பர் படிக்கும் திக்ர் உண்டு, இதற்கும் திக்ர் உண்டு, இதற்கும் திக்ர் உண்டு. இதுல நீங்க தண்ணியை ஊத்துறீங்களே, சத்தம் கேக்குதா? திக்ர் செய்யுது. இந்த ஃபேன் ஓடுது, இப்ப சத்தம் கேக்குதா இல்லையா? அது திக்ர் செய்யுது. இப்ப நீங்க இப்படி சின்ன சின்ன பொருள் எல்லாம் பார்த்துட்டீங்களா? நீங்க வானலோகத்துல விண்ணுலகத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் இயங்குதே, இந்த கிரகங்கள் இயங்கும் பொழுது ஒரு சப்தம், ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு சப்தம், ஒரு போல இல்ல. அதுதான் அதுல இருக்கக்கூடிய நுட்பம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அது அதற்கான தனியான ஒலி வடிவம், சப்தமே வேற. பூமியினுடைய சுழற்சியுடைய சப்தம் வேறு, சந்திரனுடைய சப்தம் வேறு, சூரியனுடைய சப்தம் வேறு, சனி கிரகத்துடைய சப்தம் வேறு, வெள்ளியுடைய சப்தம் வேறு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான தனித்தனி சப்தங்கள். ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறது.
வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை திக்ர் செய்யறது தான் ஆக உயர்ந்த அமல். இந்த திக்ரை நீங்கள் பரிபூரணமாக பூர்த்தி செய்து தொழுகைக்குள்ளாக போங்க, உங்களுக்கு மஹப்பத், அல்லாஹ்வுடைய சிந்தனையை தவிர வேறு ஒரு சிந்தனையும் வராது. இந்த தஃப நாதாக்கள் இந்த தரீக்காக்குள்ள கொண்டு வந்ததே அல்லாஹ்வின் பால் இந்த அடியானை கொண்டு செலுத்துவதற்கான ஒரு ஊக்கமான பொருளா தான் இதை கொண்டு வந்தாங்க. ஆனா கடைசியில் இது என்ன ஆகி போச்சு? பிச்சை எடுக்கக்கூடிய பாத்திரமா போச்சு. இந்த தஃப் பிச்சை பாத்திரமா போச்சு. அல்லாஹு அக்பர், நஊது பில்லாஹ். இதை கொண்டு வந்தவர்கள் யார்? சுல்தானுல் ஆரிஃபீன் சையத் அஹமத் கபீர் ரிஃபாய் அவர்கள் கொடுக்கக்கூடியவர்கள். அவங்க ஃபக்கீர் தான், உள்ளத்துல ஃபக்கீர், ஆனா ஹாலத்துல ஃபக்கீர் இல்ல. இந்த அற்புதமான பொருள் மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை தூண்டக்கூடிய பொருளாக நாதாக்கள் இதை வடிவமைத்து தந்தார்கள். அதற்கு நம்முடைய மஜ்லிஸுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய சொந்த அடியார்களும் நமக்கு பரிசாக தந்தது இந்த உலக பிரசித்தி பெற்ற ஞான புகழ்ச்சியின் தஃப் ராத்தி மஜ்லிஸ். இதிலே முழுக்க முழுக்க அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய குணாதிசயங்கள், அவருடைய சிஃபத்துகள், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் எப்படியெல்லாம் இருக்கிறான், எப்படியெல்லாம் நமக்கு கிருபை செய்திருக்கிறான், அந்த வல்லமை மிக்க இறைவனை நாம் எப்படி நெருங்குவது, எப்படி அடைவது. அனுதினமும் உன்னை நினைவு தருபவனும் நீயே. அப்பா சொல்றான், அனுதினமும் உன்னை நினைவு தருபவனும் நீயே. அப்ப நாம நாடியது நடக்கல, யார் நாடியதால் நடந்தது? அல்லாஹ் நாடியதால் நடந்தது. இந்த சிந்தனையை போதிக்க வந்தவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள். அந்த அவுலியாக்களை எதற்காக நெருங்கணும்? இதற்காக வேண்டிதான் அவுலியாக்கள்கிட்ட போகணும். நாதாக்களே, நீங்கள் அல்லாஹ்வை அடைந்து விட்டீர்கள், நாங்கள் அல்லாஹ்வை அடைவதற்கான பாதையை எங்களுக்கு இலகுவாக்கி தாருங்கள். எங்களுடைய உள்ளம் சதாவும் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே நிலைத்து நிற்பதற்கான வழியை எங்களுக்கு காட்டித்தாருங்கள். அப்படிப்பட்ட ஞானவான்கள் தான் அவுலியாக்கள். ஆனா நாம அறியாமையினால போய் எனக்கு இது வேணும் அது வேணும், நான் இதுக்காக வந்தேன், இதான் அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு உருட்டு உட்காந்துரும். அவங்க நம்மளை போய் சிரிக்கிறா, கிறுக்கு பையன் எதுக்கு வந்து நிற்கிறான்னு தெரியாம. யார் இடத்தில் போனால் எதை கேட்கணும்னு முறை இருக்கா இல்லையா? முறை தெரியாம போய் ரேஷன் கடையில போய் எனக்கு ப்ரொவிஷன், எனக்கு வந்து ஸ்டேஷனரி பொருள் வேணும்னா அவனே சொல்லுவான், கிறுக்கு பையில அந்த கடைக்கு போடா அப்படிம்பா. இங்க வந்தா அரிசி பருப்பு தான் கேட்கணும், வேற ஒன்னையும் கேட்க கூடாது அப்படின்னு அங்க இருக்கிறதா கொடுப்பாங்க. அப்படி அல்லாஹுடைய ஞானவான்களாகி அவுலியாக்கள்கிட்ட போனா என்ன கேட்கணும்? அல்லாஹுவை அடைவது எப்படி, அல்லாஹுவை அறிவது எப்படி, அல்லாஹுவை பரிசுத்தமாக திக்ரு செய்வது எப்படி, அல்லாஹுடைய நினைவிலே நிலைத்திருப்பது எப்படி, இதைத்தான் நம்ம கேட்கணும். அதை கேட்கும் போது துன்யா கேட்காமே வரும்.
ஏன்னா அவங்க துவா செய்த பொழுது நம்மளை சூழ்ந்து ஏதாவது முசீபத்து இருந்தா என்ன ஆகும்டா, அந்த துவாவை கொண்டு எல்லாம் விலகி போயிடும். பரிசுத்தமான அவருடைய கரங்களால் அவர்கள் துவா செய்யும் பொழுது, யா அல்லாஹ், இந்த அடியான் என்னை நெருங்கி வந்து உன்னை நெருங்குவதற்கான வழியை கேட்கிறான், யா அல்லாஹ் நீ அவன் மீது கிருபை செய்வாயாக என்று அல்லாஹ்வினால் பரிசுத்தமான அந்த நாவிலிருந்து பரிசுத்தமான கரத்திலிருந்து துவாவை கேட்கும் பொழுது நம்மளை சூழ்ந்து ஒரு சங்கடம் இருக்குமே ஆனால் அந்த சங்கடம் தானாகவே விலகிவிடும். பரக்கத்து வரும் பொழுது முசீபத்து அங்கு ஒரு காலம் இருக்காது. பரக்கத்து வந்துவிட்டால் முசீபத்திற்கு அங்கு இடமே கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னதமான இந்த மஜ்லிஸை அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஆகவே எல்லா அமல்களிலும் ஆக சிறந்தது திக்ர் செய்வதுதான். ஏன் அரியார் சாஹிப் எப்ப பார்த்தாலும் தஃபு ராத்திபு தஃபு ராத்திபு சொல்றாரு அப்படின்னா, இந்த தஃபு ராத்திபுல தாங்க உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறுகிறது. அமல்கள் செய்வது விஷயம் இல்ல, அதுல பகட்டில்லாம பெருமை இல்லாம அல்லாஹுவையும் அவுலியாக்களையும் பரிபூரணமாக உள்ளபூர்வமாக உள்ளச்சத்தோடு நீங்கள் அல்லாஹுவை திக்ரு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நிலைகளும் சரியாகும். அது தீன் துன்யா இரண்டும் சரி. உங்கள் ஈமான் பல பெறும், உங்கள் தக்வா சரியாகும், உங்கள் யக்கீன் உறுதியாகும். எல்லா நிலையும் நம்முடைய உள்ளம் சார்ந்த உடல் சார்ந்த அத்தனை விஷயங்களும் உலகம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் எதில் எதிலெல்லாம் குறைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கொண்டு இதில் செய்யப்பட்ட திக்ர்களை கொண்டு பரிபூர்ணமாக அல்லாஹ் அந்த குறைகளை நிறைவாக்கி விடுகிறார். குறைகளை எல்லாம் நீக்கி நமக்கு மன நிறைவை அல்லாஹ் தருகிறான். ஆகவே இதில் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்கிறது, அவுலியாக்களுடைய பொருத்தம் இருக்கிறது, விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நல்லடியாருடைய பொருத்தமும் இதற்குள்ளாக இருக்கிறது. ஆகவே இதில் வைக்கக்கூடிய எந்த முராதுகளாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ணமாக கபூல் செய்கிறான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான ஆதரவை கொண்டு. ஆகவே எல்லா அமல்களிலும் உயர்ந்த அமல் அல்லாஹ்வை திக்ர் செய்வது. ஆகவே நம்முடைய நாவை சதாவும் நேரம் இருக்கும் பொழுதெல்லாம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அதத மா ஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் என்ற திக்ரோடும் ஸலவாத்தோடும் நம்மை நாவை என்றைக்கு பேணுவோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் அவனுக்கு நன்றி உள்ள நல்ல அடியார்கள் கூட்டத்தில் ஆக்கி அவனுடையவும் அவனுடைய சொந்த அடியார்கள் நல்ல அடியார்கள் அனைவருடைய மேலான அன்பையும் மன்னிப்பையும் உதவியையும் ஆதரவையும் நமக்கு பரிபூரணமாக வழங்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.